ஓம் சாய்ராம். ஸ்ரீ சாயி பாபாவின் பக்தர்களின் அனுபவங்கள் அப்படிங்கிற புத்தகத்தை பூஜ்ய ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி அவர்கள் நமக்காக தொகுத்து வழங்கியுள்ளார். இந்த புத்தகத்திலேருந்து நாம ஒவ்வொரு பக்தரோட அனுபவமா பார்த்துட்டு இருக்கோம். இதுல இன்னைக்கு தாஷ்கனு மகாராஜோட அனுபவத்தை பார்க்க போறோம். தாஷ்கனு மகாராஜோட இயற்பெயர் வந்து கணபத் ராவ் தத்தாத்ரே சஹஸ்ரபுத்தி. இவர் நரசிம்ம சுவாமிஜி கிட்ட அளித்த பேட்டி வந்து 1936ஆம் ஆண்டு ஜூன் மாதம் நடந்தது. அப்போ அவருடைய வயது 78. இவர் பெரும்பாலும் நாண்டேடு பகுதியில வசிச்சு வந்தார். இந்த இன்டர்வியூ வந்து பூனால கொடுக்கப்பட்டது. இவர் வந்து சுவாமிஜி கிட்ட சொல்றார், நான் வந்து ஸ்ரீ சாயி பாபாவை சில காலங்களா தரிசனம் பண்ணிட்டு வரேன். அவரோட நான் இருந்த காலம் வந்து ரொம்ப குறைவுதான். அவரோட நான் வந்து கழித்த நேரம் வந்து ரொம்ப குறைவுதான். ஏன்னா நான் ஷிரடியில இருக்கும் போதெல்லாம் பாபா வந்து என்ன துவாரகமாயிலேயே தங்க விட மாட்டார். மசூதியில தங்காம அங்க இருக்க விட்டல் கோவிலுக்கு என்னை அனுப்பிடுவார். நான் விட்டல் கோவில்ல உட்காந்துட்டு சந்த்களோட கதைகளெல்லாம் எழுதிட்டு இருப்பேன். இல்லைன்னா விஷ்ணு சஹஸ்ரநாமத்தை திரும்பி திரும்பி பாராயணம் பண்ணிட்டு இருப்பேன் அப்படின்னு சொல்றாரு. பாபா அவ்வப்பொழுது தன்னுடைய வாழ்க்கையை பத்தி, அவரோட சொந்த வாழ்க்கையை பத்தி ஒரு சின்ன சின்ன குறிப்புகள் தான் கொடுப்பார் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இவர் வந்து எழுதின புத்தகங்களை பத்தி சொல்றார். அந்த புத்தகங்கள்ல எல்லாத்துலயுமே சில அத்தியாயங்களை ஸ்ரீ சாய்பாபாவோட மகிமையை பத்தி எழுதுறதுக்காக அவர் வந்து ஒதுக்கி இருக்கிறதாகவும் சொல்றார். அதுல வந்து பார்த்தோம்னா பக்த லீலாமிருத் அப்படிங்கிற புத்தகம், அதுல 3 அத்தியாயங்கள் ஸ்ரீ சாய்பாபாவை பற்றி இருக்கு. அதே மாதிரி சந்த் கதாமிருத் அப்படிங்கிற புத்தகத்துல 2 அத்தியாயங்கள் இருக்கு. அதே மாதிரி பக்தி சாராமிருதா அப்படிங்கிற புத்தகத்துல 4 அத்தியாயங்களை ஸ்ரீ சாய் பாபாவுக்காக அவர் அர்ப்பணிச்சார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. தாஷ்கனு மகாராஜை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து போலீஸ் சர்வீஸ்ல இருந்தாரு. அவர் வந்து ஒரு ஹவில்தாரா இருந்தார். அவருக்கு வந்து எப்பவுமே தமாஷா இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். பாட்டுக்கள் எழுதுறது, கவிதைகள் எழுதுறது, லாவணி மீட்டர்ல இல்ல மற்ற மீட்டர்ஸ்ல எல்லாம் வந்து அந்த போயம்ஸ் எழுதுறது தான் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் வந்து ஒரு ஆசு கவி. ஆசு கவினா அவருக்கு வந்து ஒரு தனித்தன்மை இருந்தது. எந்த ஒரு டாபிக்கை கொடுத்தாலும் அந்த டாபிக் மேல அவரால் உடனே ஒரு கவிதையையோ பாடலையோ எழுத முடியும்.
அப்படி ஒரு தனிச்சிறப்பு அவரிடம் இருந்தது. அவருக்கு வந்து இலக்கியத்துல ரொம்ப ஆர்வம் இருந்தது. அது மட்டும் இல்லாம அவருக்கு வரலாறும் ரொம்ப பிடிக்கும். அதனால இவர் என்ன பண்ணுவாருன்னா, இவங்க கிராமத்துல இருக்க நாடகங்கள்ல நடிக்கிறது, இந்த மாதிரி ஏதாவது கூத்துக்கள், இது எல்லாத்துலயும் வந்து அவர் எப்பவுமே பங்கேற்றுக் கொள்வார். இதை தவிர தன்னோட வேலை வந்து அவருக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு விஷயம். சோ வேலையை விட்டா இந்த மாதிரி விஷயங்கள்ல தான் அவர் வந்து தன்னுடைய வாழ்க்கையை ஃபுல்லும் கடத்திட்டே இருந்தாரு. இவர் வந்து நானா சாஹேப் சாந்தோர்கர் மூலமா தான் ஸ்ரீ சாய்பாபா கிட்ட போறாரு. நானா சாஹேப் சாந்தோர்கர் இவரை சாய்பாபாவோட தரிசனத்துக்கு கூட்டிட்டு போறாரு. முதல் முறை இவர் தரிசனத்துக்கு போன உடனேயே பாபா சொல்றார் நானா அவர்கிட்ட, இவர் முன்னாடியே, நானா இவர் வந்து ஒரு தமாஷா பேர் வழி, இவருக்கு தமாஷாக்கள் தான் ரொம்ப பிடிக்கும், அதை விட்டா தன்னுடைய வேலைன்னா அவ்வளோ ஒரு பிரியம் இவருக்கு அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் பாபா சொல்றாரு தாஸ்கனு மகாராஜ் கிட்ட, நீங்க வந்து வேலையை விட்டுடு, அதே மாதிரி இந்த தமாஷா இதெல்லாம் விட்டுடு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பல முறை பாபா அவருக்கு அறிவுறுத்தினார். ஆனா இவர் ஒவ்வொரு முறையும் அவர் பாபா சொல்ற அந்த அறிவுரையை தட்டி கழிச்சுக்கிட்டே இருந்தாரு. பார்க்கலாம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டே இருந்தாரு. பாபா சொன்னாராம், நான் உனக்கு ஒவ்வொரு முறையும் உனக்கு சொல்லிட்டே இருக்கேன், வேலையை விடு, இது எல்லாத்தையும் விட்டுடுன்னு சொல்லிட்டு, ஆனா நீ விட மாட்டேங்கிற. உனக்கு வந்து ஒரு சிச்சுவேஷன் வரும், அதாவது ஒரு தவிர்க்க முடியாத ஒரு சூழ்நிலை, ஒரு ரொம்ப ஒரு ப்ரெஷர் உள்ள ஒரு சுச்சுவேஷன் வரும். அந்த சுச்சுவேஷன்ல வாழ்வா சாவா அப்படிங்கிற ஒரு நிலை வரும் பாரு. அப்படி ஒரு கட்டாயத்துக்கு நீ உட்படுத்தப்படும் பொழுதுதான் நீ உன்னுடைய வேலையை விட போற அப்படின்னு சொல்லிட்டு பாபா ஒரு காலகட்டத்துல இவருக்கு சொல்றாரு. இந்த மாதிரி கிட்டத்தட்ட 10 வருஷம் ஆகுது. அந்த 10 வருஷத்துல ஆனா இவர் கொஞ்சம் கொஞ்சமா இந்த கிராமத்துல நடக்கிற இந்த டிராமா, இந்த தெருக்கூத்து, இதுல எல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா தன்னை விலகிக்கிட்டே வந்துடுறாரு. அதெல்லாம் குறைச்சிட்டு வந்துடுறாரு. இந்த தமாஷா இதெல்லாமே குறைஞ்சு போயிடுது. ஆனா 1903ஆம் ஆண்டு இவருக்கு ஒரு பெரிய ஒரு சேலஞ்ச் இருக்கு இவரோட ப்ரொஃபஷன்ல. அதாவது அது என்ன மாதிரி ஒரு நிலைமைனா, இவருக்கு வந்து ஒரு பெரிய தண்டனையையோ அவமானத்தையோ இல்ல இவருடைய உயிரே பறிபோகக்கூடிய நிலை வருது. அந்த காலகட்டத்துலதான் இவர் தன்னுடைய வேலையை ராஜினாமா பண்ணினதா சொல்றாரு. அத பத்தி அவர் வந்து நமக்கு இன்னும் வர எபிசோட்ல சொல்ல போறதா சொல்றார். அதுக்கு முன்னாடி ஸ்ரீ சாயி பாபா வந்து ஒரு கேஸ்ல ஆஜராக வேண்டிய நிலைமை வருது. அத பத்தி இப்ப நம்ம கிட்ட விவரிக்க போறாரு. அந்த இது வந்து ஒரு ரொம்ப ஒரு ஸ்பெஷல் இது கொஸ்டின் ஆன்சர் செஷன்னே சொல்லலாம். அதை பத்தி இப்ப நாம கேட்க போறோம். அதாவது ஒரு திருடன் வந்து எங்கேயோ போயிட்டு நகைகளை கொள்ளையடிக்கிறாரு. கொள்ளையடிச்சிட்டு அவர் வந்து போலீஸ் கிட்ட மாட்டிடுறாரு. அவரை போலீஸ் பிடிச்ச உடனே போலீஸ் கேக்குறாங்க, உனக்கு எங்கே இருந்து இந்த நகைகள்லாம் கிடைச்சது அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப அவர் உடனே சொல்றாரு, எனக்கு ஷிரடி சாய்பாபா தான் இந்த நகைகள் எல்லாத்தையும் கொடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு வந்து வேற சாட்சி இல்ல, அவர் தான் இதுக்கு சாட்சியும் கூட அப்படின்னு சொல்றாரு. இது வந்து தூலியா தாசில்தார் மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்ல இந்த திருடரை வந்து அவங்க ஆஜர்படுத்தின போது அவர் சொன்ன வாக்குமூலம். சோ இந்த மாதிரி இவர் சொன்ன உடனே அந்த கோர்ட் என்ன பண்றாங்க, உடனே வந்து பாபாவுக்கு சம்மன் அனுப்புறாங்க கோர்ட்டுக்கு வர சொல்லி. பாபா வந்து அந்த சம்மன் எல்லாத்தையும் கிழிச்சு துணியில தூக்கி எறிஞ்சிடுறாரு. சோ இந்த மாதிரி பல சம்மன்கள் பாபாவுக்கு அனுப்பப்பட்டிருக்கு. அதை வந்து அவங்க கோர்ட்ல தெரிவிக்கிறாங்க, சம்மன்லாம் அனுப்பியாச்சு பாபாவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப பாபா வராததுனால இவருக்கு வாரண்ட் அனுப்பணும், அவரை வந்து கோர்ட்ல வந்து சாட்சி சொல்றதுக்கு அவர் வந்தே ஆகணும் அப்படிங்கிறதுக்காக வாரண்ட் அனுப்புறாங்க. இந்த வாரண்ட் வந்து கோப்பர்கான்ல இருக்க ஒரு சீஃப் கான்ஸ்டபிள் இருக்காரு, அவர் பேர் கணபத் ராம்ஜி. அவருக்கு இந்த வாரண்ட் அனுப்பப்படுது. இவர் வந்து இந்த வாரண்ட் எடுத்துக்கிட்டு ஸ்ரீ சாய்பாபா கிட்ட போறாரு. போயிட்டு அந்த வாரண்ட்ல என்ன விஷயம் இருக்கு அப்படிங்கிறது எல்லாத்தையும் விவரமா பாபாவுக்கு படிச்சு அவருக்கு விளக்கமா சொல்றாரு. அவருக்கு வந்து பாபாவை கைது பண்றதுக்கான தைரியம் இல்லை. அதனால அவர் என்ன சொல்றாரு பாபா கிட்ட, பாபா நீங்க என் கூடயே தூளியா வாங்க பாபா, இந்த கேஸ் விஷயமா நம்ம போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாபாவை கூப்பிடுறாரு. பாபாவுக்கு பயங்கரமா கோவம் வருது. அவர் என்ன சொல்றாரு, அந்த வாரண்ட்டை தூக்கி எங்கேயாவது குப்பையில தூக்கி போடு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சத்தமா கத்த ஆரம்பிச்சிடுறாரு. இப்ப இவருக்கு என்ன பண்றதுன்னே புரியல. அப்ப வந்து தாஸ்கணு மகாராஜ் ஷீரடியில தான் இருந்தார். உடனே அவர் என்ன சொல்றாரு, நீங்க நானா சாஹேப் சாந்தோர்கரை போயிட்டு கான்டாக்ட் பண்ணுங்க, அவரு பாபாவோட ஒரு அத்தியந்த பக்தர். அந்த காலகட்டத்துல நானா சாஹேப் வந்து அகமது நகர்ல இருக்க டிஸ்ட்ரிக்ட் டெபியூட்டி கலெக்டரா இருந்தாரு. அதனால நீங்க அவரை போயிட்டு கான்டாக்ட் பண்ணுங்க, அவர் உங்களுக்கு வந்து இதுக்கு ஒரு வழி சொல்லுவார் அப்படிங்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு இந்த சீஃப் கான்ஸ்டபிள் ஆஃப் கோப்பர்கான் இருக்கார் இல்லையா, கணபத் ராம்ஜி, இவர் வந்து நானா சாஹிப் சாந்தோர்கரை கான்டாக்ட் பண்றாரு. அப்ப நானா சொல்றாரு, பாபாவுக்கு கோர்ட்டுக்கு வர விருப்பம் இல்லை, அவருடைய பக்தர்களுக்கும் அவர் இந்த மாதிரி கோர்ட்டுக்கு வந்து இந்த வாரண்ட்டுக்காக சம்மன் ஆகுறது அவங்களுக்கு விருப்பம் இல்லாட்டி அவங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படிங்கிறதையும் என்ன காரணம் அப்படிங்கிறதையும் எழுதி எல்லாரும் கையெழுத்து போட்டு எத்தனை கையெழுத்து முடியுமோ அத்தனை கையெழுத்தும் அந்த பேப்பர்ல போட்டு இதை வந்து நீங்க தூலியா மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்ல சப்மிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அட்வைஸ கொடுக்குறாரு. அதே மாதிரி மக்கள் எல்லாரும், பக்தர்கள் ஷிரடியில இருக்கவங்க எல்லாரும் சேர்ந்து இந்த மாதிரி ஒரு லெட்டர் மாதிரி எழுதுறாங்க. அந்த ஸ்டேட்மெண்ட்ல வந்து ஸ்ரீ சாயி பாபா நீங்க நினைக்கிற மாதிரி ஒரு சாதாரண மனிதர் கிடையாது, அவர் எங்களுடைய இறைவன், அவருக்கு எவ்வளவோ பக்தர்கள் இருக்கும், நாங்க வந்து அவர் இந்த மாதிரி கோர்ட்டுக்கு கேஸுக்கெல்லாம் வரதெல்லாம் எங்களுக்கு வந்து சுத்தமா விருப்பம் இல்லை, அவரை நீங்க ஒரு சாதாரண மனிதனா நீங்க வந்து ட்ரீட் பண்ண முடியாது, அவரை வந்து அப்படி நீங்க ஏதாவது கொஸ்டின் பண்ணணும், என்கொயரி பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க வந்து கமிஷனரை ஷிரடிக்கு அனுப்புங்க அப்படின்னு சொல்லி எழுதி எல்லாரும் கையெழுத்து போட்டு அந்த தூலியா கோர்ட்டுக்கு சப்மிட் பண்றாங்க. இதை பார்த்தோன்னே அந்த தூலியா கோர்ட் மேஜிஸ்ட்ரேட் என்ன பண்றாங்க, இதுக்கு ஒரு கமிஷன் ஃபார்ம் பண்றாங்க. இந்த கமிஷன்ல வந்து ஃபர்ஸ்ட் கிளாஸ் மேஜிஸ்ட்ரேட்டு, அதுக்கப்புறம் அசிஸ்டன்ட் கலெக்டர், இவங்க எல்லாரையும் நியமிச்சு இவங்களே வந்து ஷிரடிக்கு போயிட்டு பாபாவை என்கொயரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்புறாங்க. அவங்க வந்து ஷிரடிக்கு வர்றதுக்கு ஒரு 2-3 மணி நேரங்களுக்கு முன்னாடியே பாபா என்ன சொல்றாருன்னா, போயிட்டு சேரு டேபிள் எல்லாம் எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு துவாரகமாயி ஒரு கோர்ட் ரூம் மாதிரி அவர் வந்து அரேஞ்ச் பண்ணிடுறாரு. அப்ப அந்த இதெல்லாம் அரேஞ்ச் பண்ணி வைக்கிற நேரத்துக்கும் கரெக்டா இந்த கமிஷனர், ஃபர்ஸ்ட் கிளாஸ் மேஜிஸ்ட்ரேட் இவங்க எல்லாம் வந்து ஷிரடி வந்து சேர்றதுக்கும் சரியா இருக்கு. இப்ப இவங்க வந்து பாபா கிட்ட என்ன மாதிரியான ஒரு என்கொயரிய பண்ணாங்க, இந்த என்கொயரி வந்து ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது, இதுல வந்து பாபாவோட அந்த இறை தன்மையும் வந்து வெளிப்படும் அப்படின்னு தாஸ்கனு மகாராஜ் குறிப்பிடுறாரு. இது என்ன அப்படிங்கிறத நாம அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். ஓம் சாய்ராம்.